ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி ஒன்பதாவது நாள் பிரசாதமாக ரவை பணியாரம், காராமணி மசாலா சுண்டலும் தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே செய்யறது ரொம்பவே சுலபம், சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வெள்ளை காராமணி மசாலா சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இதுக்கு நான் வெள்ளை காராமணி அரை கப் அளவு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி விசில் போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸ்டீம் அடங்குனதும் குக்கர் திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தண்ணி வடித்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்து கொர கொரப்பாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் துருவல் வகை கலவையை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ வேக வச்சு வச்சிருக்கிற காராமணியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், சுவையான காராமணி மசாலா சுண்டல் ரெடி ஆகிருச்சு. செஞ்சு பாருங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது காராமணி. கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிருச்சு காராமணி மசாலா சுண்டல். இப்போ அடுத்ததாக ரவை பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, நிறைய சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்தால் தான் அப்பம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஏன்னா நம்ம இதில் சமையல் சோடாலாம் எதுவும் பயன்படுத்தாமல் செய்ய போகிறோம்.
கட்டாயமாக அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு ரவையும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ ரவை அளந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். பாருங்க, இட்லி மாவு பதத்துக்கு இருக்கு. நான் கொஞ்சமாக முந்திரியே நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி சேர்க்கும்போது நம்ம இது சாஃப்டான அப்பம் சாப்பிடும்போது அது நம்ம க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சு இது இது பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சிருக்க மாவை ஒரு கரண்டியை வச்சு எடுத்து கொஞ்சமாக அப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உப்பி வருது பூரி மாதிரி. நம்ம சமையல் சோடா கூட சேர்க்கல, ஏன்னா நம்ம ரவையை நல்லா ஊற வச்சதால தான் இப்படி உப்பலாக வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, டேஸ்டாகவும் இருக்கும். உடனே கரண்டி போட்டு திருப்பிட வேண்டாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இவ்வளோ சூப்பராக பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆகாத அளவுக்கு கலந்து கொடுங்க. இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பு அடங்கியிருக்கு. பாருங்க, சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். சூப்பரான ரவை பணியாரம் ரெடியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி குழிவாக இருக்கிற குண்டு கரண்டி மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இதுக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சோடாலாம் எதுவும் சேர்க்காம சூப்பராக செஞ்சிட்டோம். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.